ஆகஸ்ட் மாதம் 8ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அன்புக்கு அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, எங்கள் உள்ளங்களில் குடிகொண்டிருக்கிற, எங்களை உமது கோவிலாக்கி கொண்டிருக்கிற, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே திருவுடல் திருரத்தத்தோடு எழுந்தருளி வந்து எங்கள் ஆன்ம உணவாக, எங்கள் உடலுக்கு ஆற்றலாக, சக்தியாக பலனை தந்து ஒவ்வொரு நாளையும் நாங்கள் வாழ உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப வாழ எங்களுக்கு பலன் கொடுக்கிறவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளையும் கூட நீர் அப்படியாகவே எங்களை காணச் செய்து அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்களுக்கும் விபத்துக்களுக்கும் எல்லா விதமான கண்ணிக்கும் சாத்தான் விரிக்கிற வலைக்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து பத்திரமா இந்த இரவு பார்க்கும்படி நீர் பாராட்டி நம்முடைய அன்புக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி அப்பா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா துதிக்கும் பாத்திரர். விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகிறவர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உம்மை ஆராதிக்கும் பொழுது துதிக்கும் பொழுது அதிலே மகிழ்வுறுகிறவர், அதிலே அசைவாடுகிறவர். அப்பா, நாங்கள் துதி எடுக்கும் பொழுது அந்த துதியை நுகர்ந்து மகிழ்கிறவர். நோவா ஏறெடுத்த அப்பா அந்த பலியில நீர் நுகர்ந்து மகிழ்ந்தது போல நாங்கள் ஏறெடுக்கிற அந்த பலியிலும் கூட, துதி பலியிலும் கூட, ஆராதனை பலியிலும் கூட நீர் மகிழ்கிறதற்காய் நன்றி. நீர் எங்களை குறித்து களி கூறுவதற்காய் நன்றி. நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஒரு சமூகத்தில், உம்முடைய சமூகத்தில் ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் நீர் செய்த நன்மைகளை அறிக்கையிட்டு அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி ஒரு குடும்பமாய் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாவதில்லை. உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்கள் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாவதில்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை அவமானத்திற்குள்ளாக்காமல் எங்களை கண்ணின் மணி போல நீர் பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. அப்பா, எங்களுடைய கண்கள் கலங்காதபடி, எங்களுடைய கால்கள் கடிசறுக்கி விழாதபடி உம்முடைய நீதியின் வலது கரத்தால், உம்முடைய காயப்பட்ட கரத்தினால் நீர் எங்களை தாங்குகிறபடியினால், எங்களை தப்புவிக்கிறபடியினால் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய தூய்மையை, உம்முடைய பரிசுத்தத்தை ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி யாவற்றையும் ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நாமம் ஆராதிக்கப்படத்தக்க நாமம், உம்முடைய நாமம் ஆண்டவரே மகிமையான நாமம், உன்னத நாமம், உயரிய நாமம், விண்ணிலும் மண்ணிலும் எங்களுடைய மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இயேசு என்னும் நாமம். எல்லா முழங்கால்களும் மண்டியிடும் நாமம், எல்லா நாவுகளும் அறிக்கையிடும் நாமம் இயேசு நாமம். இந்த இயேசு நாமத்தில் விடுதலை உண்டு, இந்த இயேசு நாமத்தில் சுகம் உண்டு, இந்த இயேசு நாமத்தில் ஆண்டவரே சாத்தானுடைய கட்டுகள், பாவ கட்டுகள் முறியடிக்கப்படுகிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாமத்தை ஒரு மனதாய் நாங்கள் துதித்து பாடுகிறோம், உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடியினால் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நாங்கள் அழைக்கும் பொழுதெல்லாம் ஓடி வந்து எங்கள் கண்ணீரை துடைக்கிற உம்முடைய தெய்வீக அன்பை நினைத்து நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. கரடுமுரடான பாதைகளிலும் அப்பா வாழ்க்கையின் பல்வேறு இன்னல் நிறைந்த இடுக்க நிறைந்த சூழ்நிலைகளும் நாங்கள் வாழ்ந்தாலும் அப்பா நாங்கள் உம்மை விட்டு விலகாமல் உம்மை விட்டு பிரியாமல் நாங்கள் உம்மோடு என்றும் நிலைத்து நிற்க நீர் எங்களுக்கு பாராட்டுகிற அன்பும் தயவும் அளவிடப்பட முடியாதது ஆண்டவரே. அப்பா பாடுகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, கவலைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு. ஆனாலும் கூட நாங்கள் நிலைகுலைந்து போவதில்லை, நாங்கள் அசைக்கப்படுவதில்லை அப்பா. நீர் கொடுக்கிற பலத்தால், நீர் கொடுக்கிற ஆற்றலால் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். விண்ணகத்தை கண்முன் கொண்டு அப்பா, விண்ணகத்தை கண்முன் கொண்டு, இறையாட்சியை கண்முன் கொண்டு எங்களை அழைத்தவர் நீர் உண்மை உள்ளவர், எங்களை அழைத்தவர் நீர் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், ஒரு நாளும் ஒருபோதும் எங்களை விட்டு கொடுக்காதவர் என்று சொல்லி அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா தாகத்தோடு ஏக்கத்தோடு பல்வேறு விண்ணப்பங்களை வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் யாவற்றிற்காகவும் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுமாய் உம்மை வெளிப்படுத்துகிறீர். இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு உம்மை பேசுகிற தெய்வமாய் வெளிப்படுத்துகிறீரப்பா. நீர் பேசுகிற தெய்வம், பேசாத கல்லோ மரமோ அல்ல ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா முதற் பகுதியில் இதோ உம்மை பற்றி மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொல்லி சீடர்களிடம் கேட்கின்றேன். அப்பா சீடர்களாகிய நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர். இரண்டாவது பகுதியில் இதோ தன்னுடைய உம்முடைய பாடுகளை முதன்முறையாக தன் சீடர்களிடம் எடுத்துச் சொல்வதாக இருக்கிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இதோ நீர் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று உம்முடைய சீடர்களிடம் சொல்லிவிட்டு அவர்களிடம் உம்முடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு ஆகியவற்றை முதன்முறையாக எடுத்து சொல்கிறீர். இவ்வாறு சொல்லி முடித்ததும் பேதுரு உம்மை தனியாக அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே இது வேண்டாம் என்கிறார். பேதுருவின் விருப்பமெல்லாம் மெசியா மக்களை ஆளக்கூடியவர், அப்படிப்பட்டவர் பாடுகள் படக்கூடாது என்பதாகவே இருந்தது. அதனால் தான் தோ உம்முடைய பாடுகளை முன்னறிவித்த பொழுது வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆமாண்டவரே, தோ பேதுரு உம்மை நோக்கி பாடுகள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது என் கண்முன் நில்லாதே சாத்தானே என்று சொல்லி ஏதோ அவரை எச்சரிக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ தன்னை நான் நெடுஞ்சான் கிடையாய் வணங்கினாலே போதும், பாடுகள் பட தேவையில்லை, உலக அரசுகள் அத்தனையும் தருவதாக சொன்ன சாத்தானிடம் நீர் சொன்ன வார்த்தைகளை இதோ இந்த வார்த்தைகளை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறது ஆண்டவரே. நீர் விரும்பியது போல அப்பா, பேதுரு விரும்பியது போல நீர் பாடுகள் படவில்லை என்றால் இதோ பேதுருவுடைய பாவம் உட்பட எங்களுடைய பாவம், இந்த உலகத்தில் மக்களுடைய பாவம் எதுவும் போக்கப்பட்டிருக்காது. நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைந்திருக்க முடியாது. ஏனெனில் நீர் ஒருவரே இந்த உலகத்தினுடைய பாவங்களை போக்க வந்த ஆட்டுக்குட்டியானவர். எனவேதான் நீர் பேதுருவிடம், நீ எனக்கு தடையாயிருக்கிறாய், ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று சொல்லி குறிப்பிடுகிறீர். நாங்களும் கூட அநேக நேரம் பேதுருவை போன்று அப்பா உம்மை போன்று கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் பேதுருவை போல இந்த உலகத்திற்கு ஏற்றவை பற்றி, எங்களுக்கு ஏற்றவை பற்றி, எங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியதை பற்றி, எங்களுடைய சுய விருப்பத்தை பற்றியே நாங்களும் கூட நடக்கிறோம், முயற்சி எடுக்கிறோம். எங்களுடைய சுய விருப்பம் நிறைவேற வேண்டும், நாங்கள் சந்தோஷப்படுத்தப்பட வேண்டும், எங்களுடைய விருப்பம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். ஆனால் உம்முடைய திருவுளத்தின்படி நடக்கும் பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி, சமாதானம் என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. திருப்பாடு 40:8 நாங்கள் வாசிக்கிறது போல, என் கடவுளே உமது திருவுளம் நிறைவேற்றுவது நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லுவது போல அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உடைய திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நாங்கள் நிறைவு காண தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை, பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற யாவரையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தாவீது ராஜா இன்றைய திருப்பாடல்ல அறிக்கையிடுவது போல, உமது முன்னிலிருந்து என்னை தள்ளி விடாதையும் உம்முடைய தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று சொல்லி அப்பா தூயதொரு உள்ளத்தை, பரிசுத்தமுள்ள உள்ளத்தை புதுப்பிக்கும் ஆவியை எனக்குள்ளே தாரும் என்று சொல்லி வாஞ்சித்து ஜெபித்தது போல இந்த இரவு வேளையில நாங்களும் கூட வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாதையும் ஐயா, உம்முடைய தூய ஆவியை எங்களிடமிருந்து எடுத்து விடாதையும் ஐயா. அப்பா உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை எங்களுக்குள்ளே ஊற்றி அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய மீட்பின் மகிழ்ச்சியை, சமாதானத்தை நாங்கள் அனுபவிக்க நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. நொறுங்குண்ட இருதயத்தை, குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் ஒரு நாளும் அவமதிப்பதில்லையே. அப்படியாக குற்றமுணர்ந்த இருதயத்தோடு நொறுங்குண்ட நெஞ்சத்தோடு உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய துக்கங்கள், எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர்கள், எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் யாவற்றையும் இந்த இரவெல்லாம் உம்முடைய கரத்தை நாங்கள் தருகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா நீரே உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளாலும் நிரப்புவீராக. உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறப்பீராக. விரும்பி கேட்கிற வாஞ்சித்து கேட்கிற ஆசீர்வாதத்தின் மழை அப்பா பொழியப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. குடும்பத்தின் சமாதானை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா பிள்ளைகள் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு தடைகளை கொண்டு வருகிற, குடும்பங்களிலே குழப்பங்களை கொண்டு வருகிற, வறுமைகளை கொண்டு வருகிற, பிரச்சனைகளை கொண்டு வருகிற, சந்தேக மனப்பான்மை கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே அப்பா வேறுபாடுகளையும் பிளவுகளையும் பிரிவுகளையும் கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் திரு குடும்பத்தில் நிலவின அன்பும் அமைதியும் சமாதானமும் நிலவுவதாக. இதோ என்னை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களும் அப்பா இருதயங்களும் முகங்களும் பிரகாசிக்க பண்ணுவீராக. குடும்பத்தில் இருக்கிற வறுமைகள், கடன் பாரங்கள் அப்பா சொல்ல முடியாதபடிக்கு பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள் யாவற்றையும் விடுதலை தருவீராக. இயற்கை சீற்றங்களினால் உயிரையும் உடமையும் உறவுகளையும் இழந்து நிற்கிற அப்பா அநேக இடங்கள்ல எங்கள் சமுதாயத்தின் பல்வேறு பகுதிகளில், எங்கள் உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் அப்பா இயற்கை அசம்பாவிதங்களினாலும் சமுதாய தீமைகளினாலும் அப்பா பல்வேறு தீமைகளுக்கு உட்பட்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா அந்த வெள்ளத்தினாலும் நிலச்சரிவினாலும் உயிரிழந்த ஆத்துமங்களுக்கு உம்முடைய பரலோக வான்வீட்டிலே நித்திய இளைப்பாற்றி கொடுப்பீராக. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு அடிப்படை தேவைகளை நீர் சந்திப்பீராக. தாயும் தகப்பனுமாயிருந்து இழப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன தைரியத்தை நீர் தருவீராக. தொடர்ந்து கூட அப்பா மீட்பு பணியில ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தூதர்கள் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாப்பார்களாக. எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்களாக. மீண்டும் இப்பேற்பட்ட ஒரு அழிவு எங்கள் தேசத்துல நடக்காதபடிக்கு அப்பா எங்கள் தேசத்தை நீர் முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய சமுதாய தீமைகள், எங்களுடைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா அநியாயங்கள், அக்கிரமங்கள், அதன் மூலமாக நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவ பழிகளையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரின் மீதும் இரக்கம் பாராட்டுவீராக. உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய பாதுகாப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்னும் பல்வேறு வகையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கஷ்டங்களையும் போராட்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வார்களாக. உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்வார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்ப அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளிலும் வேதனைகளிலும் இதோ என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த ஆழ்ந்த விசுவாசத்தோடு தொடர்ந்து பிள்ளைகள் உம்மோடு பயணிக்க நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் வழிநடத்துவீராக. அப்படியாக இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக.
ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.